கரூர் பொருள் கடத்தலால் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டதற்கு காரணமான கரூரில் அதிமுக சார்பில் ஆளும் திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்ட அதிமுக சார்பில் ஆளும் திமுக அரசை கண்டித்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டு போதைப் பொருட்களின் இயந்திரமாக மாறி வாழ்க்கை சீர்கேடுக்கு வருவதற்கும் பொருள் கடத்தலால் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டதற்கு காரணமான திமுக அரசை கண்டித்து கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத்தலைவர் தலைமையில் திருவிக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமிழகத்தில் தற்போது மிக கொடிய போதைப் பொருட்கள் சமம். இது போன்ற போதைப் பொருட்கள் கொடிய விஷம் என்பதை இன்றைக்கு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உதட்டில் ஒட்டினால் 12 மணி நேரம் போதையை வைத்திருக்கும். தாறுமாறாக ஏறும், தள்ளப்படுவார்கள். இதை கல்லூரி மாணவர்கள், மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் அதிகம் பயன்படுத்துவது தெரிய வந்துள்ளது. இவர்கள் பற்றிய விவரங்கள் அறிந்தவர்களுக்கு கவுன்சிலிங் அளிக்க உள்ளோம். இந்த அரசுக்கு என்ன சர்டிபிகேட் வேணும்? திமுகவை சேர்ந்த இரண்டு பேர் 360 கோடி ரூபாய்க்கு இலங்கைக்கு எப்படி கடக்கிறான்? சென்னை மேற்கு மாவட்ட திமுக செயலக அணி துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக் சகோதரர்கள் மயிலின் மற்றும் சலீம் ஆகியோரிடம் இணைந்து சுமார் 2000 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருளை ஏற்றுமதி செய்ததுதான் இந்த திமுக அரசின் சாதனை. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆளும் விடிய அரசு கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில.
விடியா திமுக போச்சு.
காவல்துறை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
போதைப் பொருள் மாஃபியாவோடு.
போதைப் பொருள் மாஃபியாவோடு.